வீட்டில இருந்து ஒரு கோயிலை சுத்தி ஒரு என்னன்னு சொல்றது ரவுண்டா போய் வரக்கூடியதா இருக்கும் பெரிய தேசம். அவர்கள் பாடிக்கொண்டே மணி அடிச்சு அடிச்சு அந்த சேமக்கலம் அடிச்சு பெரிய சத்தமா பாடிக்கொண்டே அவர்கள் சுத்தி போய் கோயிலுக்கு போவார்கள்.
சங்கம் சங்கு மோதிக்கொண்டு.
ஓ, சங்கம் ஊதுவார்கள்.
ம்
அதன் பின்னர்தான் நாங்கள் ஒழும்பி குளிச்சு பேந்து கோயிலுக்கு போ செல்வது வழக்கம்.
ம் சரி, நன்றி.
நன்றி.
சொல்லி சொல்லியக்கா.
வணக்கம் மாணி. நாங்களும் அப்படித்தான். முன்னர் ஒரு மணி ஒன்றரை அப்படி துவங்கிடுவார்கள். எங்களை ஒழுங்கைகளால வர துவங்கிடுவார்கள். சேமக்களம் சங்கு மணி எல்லாம் அடிச்சு அப்படித்தான் ஒழிப்பு. அவர்கள் வந்து போகும் பொழுது அதுக்கு பின்னர் டக்கன் ஒழும்பி குளிச்சுட்டு பூ எல்லாம் ஆஞ்சி கொண்டு பிள்ளையார் கோயிலுக்கு பத்து நாளும் போறது.
ம்
பத்து நாளும் போயிட்டு வந்து தான் நாங்கள் பள்ளி பாடசாலை போவோம்.
ம்
அப்படி அப்பொழுது அங்கு அங்கு தேவாரம் பாடும் பொழுது, ஆனால் இப்பதான் இவர்கள் சொல்லும் பொழுது பெண் அங்கு ஒரு ஒரு ஆண் தான் தேவாரம் பாடி இருந்தார்.
ம் சரி.
பாடுற பாடுறவர் சம்பந்தர் ஒருவர்.
அது ஓதுவார் மூர்த்தி தான் அவர் ஆணா இருப்பார், எங்கும் ஆண் தான்.
ம் சரி சரி சரி, ஓகே. உங்களோட ஊருக்குள்ளே அது நவலாக்கா உங்களோட ஊருக்குள்ளே.
வணக்கம் வாணி. ஏனென்றால் எங்கட ஊர்ல நான் வாழ்ந்த காலத்துல நாங்கள் கோயிலுக்கு நாலரை மணிக்கு எங்களை எல்லாரும் அங்க வர சொல்வார்கள். மணி அடிக்கும். அப்ப மணி அடிச்ச உடனே நாங்கள் அதுக்கு முதல்ல எழும்பி வலிக்கிட்டு கோயிலுக்கு போய் கோயில் அந்த அவர்களோட நிறைய பிள்ளைகள் வருவினம், இளம் பிள்ளைகளும் வருவினம், கொஞ்சம் வயதானவையும் வருவினம். அவைகளோட சங்கு சேமக்கலம் பெட்ரோல் மார்க்ஸ். அப்ப கொஞ்சம் இரவா இருக்கு நாலரை மணி. அதுகளும் கூட்டிக் கொண்டு ரோட்டு வழியே போய்கொண்டே இருந்து ஒரு வட்டத்தை ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்துல வந்து வந்து அந்த கோயிலை சுத்தி வருவோம். அப்ப வரைக்குள்ள ஒவ்வொருத்தரும் பாடுவோம். நாங்க எல்லாம் இந்த பாடல்கள் இருபது மங்கள பாடமாயினது அந்த வயசுலயே பாடுவோம். நான் நினைக்கிறேன் ஏழு வயதுல இருந்து நான் அந்த கோயிலுக்கு போய்கொண்டே இருந்தேன். நான் அப்ப எனக்கு தெரிஞ்ச வயது மட்டும் நாங்கள் பாடினாங்க.
சரி, அவ்வளோதான்.
அப்ப அது விடியப்புறம் நடக்கிற ஒன்றாகத்தான் இருக்குது.
கோயிலில் இருந்தால் அப்படி ஒவ்வொரு வீதிகள் ஒவ்வொரு சு- வீதிகளை சுற்றி கோயிலுக்கு போய் வீட்டை வருவீங்க.
வீட்டை வந்து சேர ஆறு மணி ஆகும்.
சரி, நன்றி.
ஓ, வீட்டை வர அவ்வளோதான்.
அடுத்தது ஈசன் அண்ணா வணக்கம். உங்களோட ஊரில் அது ரொம்ப அன்றைய நாள்.
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். எங்கள் ஊரில் எங்களில் நடந்த அனுபவம், திருப்பள்ளி எழுச்சி மட்டும் ஊரை சுற்றி ஒரு முறை வந்து கோயிலிருந்து ரோட்டால ஊரை சுற்றி அந்த இருபது பாட்டுகளும் திரும்ப திரும்ப படித்து கோயிலுக்கு வந்து கோயிலில் வந்து சாமியை திருப்பள்ளி எழுச்சி சாமியையும் எழுப்பி திரும்ப திருவெண்பாவை படிப்பது.
சரி, அவ்வளோதான். நன்றி.
ஆ, அவ்வளவு.
ஒரு ஊர்லேயும் நான் எங்களோட ஊரில் இருந்த மாதிரி இல்லை. சரி, நான் சொல்கிறேன். அடுத்து சாந்தினி அவர்கள் வணக்கம். பத்மினி அவர்கள் வணக்கம்.
இனிய உற்சாக காலை வணக்கம் மணி.
வணக்கம் வாணிமோகன்.
மா ஆ சொல்லுங்க சாந்தினி அவர்களா.
ஆ சரியா.
இணைந்திருக்கிற எல்லோருக்கும் வணக்கம். அவ எங்கட இடங்களை மணிக்கா நாங்கள் காலையில் எழுந்து அதிகாலையில் எழுந்து எங்களால் முதல் நாலு மணிக்கு எங்க ரோட்டால ஆஹ் பாடிக்கொண்டு போவார்கள். இளைஞர்கள் கூடுதலாக பாடுவார்கள்.
ஆஹ் சங்கு சமக்கலம் ஆஹ் எல்லாம் அடிச்சு கொண்டு போட படல படலையும் தட்டி தட்டி போட்டு போவாங்க. சில வேளை ஆஹ் பெட்ரோல் மேக்ஸ்கள் கொண்டு அப்படியே சுத்தி கொண்டு வருவோம். அந்த சத்தத்தோட நாங்க எழும்பி ஆஹ் குளித்துட்டு எங்க பக்கத்துல ஒரு வைரவர் இருக்கிறார். அந்த வைரவருக்கு எழும்பி காலையில எழும்பி விளக்கு வச்சு ஆஹ் திருவம்பா பாடுறதுக்கு நாங்கள் போவோம். ஆஹ் பிறகு எங்களுக்கு ரெண்டு கோயில்கள் இருக்கிறாரு அருகே, அந்த கோயில்களுக்கு திருவம்பா பாடுவதற்கு போவோம். காலையில் எழும்பி அந்த முதல் வாளி தண்ணி குளிக்கிறது இருக்குத்தானே கிணத்துல,
ம். நாட்டுக்கு எப்படி ஆடுவோம்? ஒரு ஆட்டம் போட்டு தான் ஊத்துறது.
அதுதான் பிரச்சனை.
உம் அந்த முதல் வாளி ஊத்தின பிறகு ஓகே வேந்து சுடும் தண்ணி. அந்த முதல் வாளி ஊத்திக்க துள்ளி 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 ஊத்துவோம்.
ம்.
அப்படி பிறகு அது ஒரு நினைக்க பார்க்க சந்தோஷமா நேற்று எழுப்பி இருந்தோம், நினைக்க சந்தோஷமா இருக்கிறது.
ம்.
ஆஹ் விசேடமாக மார்கழி திருவம்பா காலங்கள்ல எங்க இடங்கள்ல திருவாதவூர் அடிகள் புராணம் படிக்கப்படும் மணியக்கா பின்னேரத்துல. அதுல புட்டு அந்த ஒவ்வொரு கதைகள் வரும் போது ஒவ்வொரு சம்பவங்கள் வரும். அதுல அந்த புட்டுக்கு மண் சுமந்த கதை வரும். அந்த புட்டுக்கு மண் சுமந்த கதை வரைக்க புட்டு அவிச்சு எல்லாருக்கும் கொடுப்பினோம் கோயில்கள்ல புட்டு கொடுக்குறது அன்றைக்கு. அப்ப அதுக்கு நிறைய பேர் வருவினம் அந்த புட்டு சாப்பிடுறதுக்கு.
அது ஆறாம் நாத்து அந்த பூசை நடைபெறும்.
ஆறாம் நாத்து ஏழாம் நாத்து ஏழாம் நாத்து சில இந்த படிக்கிற போது திருவாத ஊர் அடிகள் புராணத்துல புட்டுக்கு மண் சுமந்த படலம் வரும்போது அது நடைபெறும்.
ஆறு ஏழாம் நாத்து வரும் அந்த பூசை. ம்
அந்த புட்டு சாப்பிடுறது வித்தியாசம், டேஸ்டா வித்தியாசமா செய்வினம் புட்டு, அந்த சர்க்கரை போட்டு எல்லாம் செய்யறது.
ம் அதுக்கு சர்க்கரை போட்டு தானே வைக்கிறது.
அப்ப அதே வித்தியாசமாக இருக்கும் அந்த காலங்கள்ல வரைக்கும். மற்ற ஆலயங்கள்ல திருவாசகம் தான் கூடுதலாக எல்லா ஆலயங்களையும் எங்கண்ட சுத்தி இருந்த ஆலயங்கள் நான் அறிந்த வரைக்கும் ஆஹ் தேவாரங்கள் படிக்கப்படணும், திருவாசகம் படிப்பார்கள் அந்த காலங்களில்.
திருவாசகம் மாத்திரம்.
ஏனென்றால் மாணிக்கவாசகர் ஆஹ் அந்த காலத்துக்குள்ள ஆஹ் பிறந்தபடியால் நினைக்கிற அந்த காலங்கள் மாணிக்கவாசகர் பிறப்பு அப்படி வரையில ஆஹ் அந்த காலங்களுக்கு மாணிக்கவாசருக்கு முன்னுரிமை கொடுக்கிறது. ஆஹ் இறைவனுக்கு ஏன் அந்த திருவெம்பாவை பாடுறதென்றாலும் ஆஹ் பாவை பாடிய வாயால் ஒரு கோவை பாடிய வாயால் பாவை பாடுன்னு இறைவனே மாணிக்கவாசர்கிட்ட கேட்டவராம், ஒரு நீ பாவையே பாடுன்னு சொல்லி. அப்ப திருவெம்பாவை இறைவனுக்கு மிகவும் விருப்பமான பாடல் என்றபடியினால திருவெம்பாவைக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த பாடல் இக்காலத்தில் பாடப்படுவதாக நான் அறிந்து கொண்டேன் மாணிக்க. அதையும் பகிர்ந்து கொள்கிறேன்.
சரி. நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பத்மினி கமலாந்தன் வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan.
வாங்கோ.
இப்ப நான் இந்த மார்கழியில நடக்கிறது. அப்ப நாங்க விடுதலைக்கு நவால்ல போய் நிக்கிறது. அப்ப என்ன செய்யறோம்டா, புடியவே இப்ப சின்ன பிள்ளை போய் அந்த கேணிக்கு அந்த தேங்காய அந்த பொச்சை உரிச்சு ரெண்டையும் கட்டி போட்டு அதை வச்சு கேணிக்க குளிக்கிறது. குளிச்சு போட்டு தான் பேருந்து உடுப்பெல்லாம் கொண்டு போவோம். பேருந்து கொண்டு போய் அங்கே அதை இதண்டிட்டு உடுத்து கொண்டு பேருந்து கோயிலுக்கு போறது. இந்த ஒரு ஞாபகம் மட்டும்தான் இருக்குது. நாங்க வல்வெட்டியில இருக்க மாணிக்க வாசர் வர்றாருண்டா தான் முதலே சிமக்களை வச்சு கொண்டு போயினா இந்த நாள் வாராருண்டா. அப்ப நாங்கள் கொண்டு போய் அந்த குத்து விளக்குகள் அந்த ப எல்லாம் வச்சு இதண்டி நின்று அவ பேருந்து வந்து மணி அடிச்சு இது பூசை செய்வினோம். நாங்கள் அப்ப அந்த கேட்டை எல்லாம் கூட்டி வடிவ மேசை வச்சு கும்பம் வச்சு வாழைப்பழம் வெத்திலை பாக்கெல்லாம் வச்சு அதுல இருந்து பூசை செய்துட்டு போவினோம்.
செய்யறாது. சரி, நன்றி
ரெண்டு மூணு நாளைக்கு முதல் செம்முக்கிழமை அடிச்சுட்டு போவினோம். இந்த நாள் வருவார் மாணிக்கவாசகர்.
நன்றி. பத்து சிவமணி அவர்கள் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணியக்கா, ராம அனைவருக்கும் வணக்கம். திருவெம்பாவை நினைக்கிற போது சந்தோஷமாக இருக்கிறது. நாங்களும் எங்கள் ஊரில் ஒரு முப்பது கோயிலுக்கிட்ட இருக்கும் நினைக்கிறேன். எங்களை கிராமத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலுக்கு போறதாக முதல் நாள் ஏற்பாடு செய்திருப்போம். அதுக்காக இப்ப தூர கோயிலுக்கு போகணுமெண்டா ரெண்டு மணிக்கே வேற ரெடி பண்ணி மூணு மணிக்கெல்லாம் நிக்க சொல்லுவினோம் கோயில்ல. அப்ப நாங்க முதலே போய் நின்று எங்களை துணைக்காக ஆண்களையும் கூட்டி கொண்டு போவோம். அதாவது பெட்ரோல் மேக்ஸ் கொண்டு போவினோம், டோர்ச் லைட் கொண்டு போறது என்னென்றால் நாங்கள் போக போக பாடி கொண்டு போறதுக்காக.
ம் ம்
பிறகு சில வீட்டுக்காரர்களுக்கு முதல்ல ஏற்பாடு சொல்லி சொல்லிவிட்டோம். முதல் நாளே சொல்லி வைப்பினோம், இந்த எங்களோட விட்ட வர உடனே நீங்க அன்றைக்கு நாங்கள் இந்த கோப்பி தருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டோம். அப்ப நாங்கள் பாடிக்கொண்டு வர்ற போது அவர்களோட வீட்டுல போனால் எங்களுக்கு பாயெல்லாம் ரோட்ல விரிச்சு எங்களுக்காக அவர்கள் சூடா கோப்பி தருவார்கள், கடலை தருவார்கள். அப்படி அதையும் சாப்பிட்டு கொண்டு மகிழ்ச்சியா வருவோம். ஆனால் ஆலயத்துக்கு முதல் போன உடனே எங்களுடைய ஆரம்ப எங்களுடைய ஆலயத்துக்கு போன உடனே திருப்பலி எழுச்சி பாடி கற்பூரமெல்லாம் காட்டி வணங்கி பிறகுதான் நாங்கள் அந்த பஜனையை தொடங்குவோம். அப்ப ஒரு திருவெம்பாவை பாட முடிய சங்கு மோதி சமக்களம் மணியை அடிச்சு கொண்டு வருவோம்.
சரி, நன்றி நன்றி.
அதே நேரம் இன்னொரு ஆலயத்துல ஒரு தலைவர் இருந்தவர்.
ஆ
அவர் வந்து பெண்களுக்கு உரிமை கொடுத்து பெண்களை வந்து தலைப்பா தலையில வந்து மஞ்சள் துணி, அந்த துறவியல் போடுற மஞ்சள் துணியை கட்டி அந்த உருத்திராக்க மாலையை முதல்ல சுத்தி போட்டு மாணிக்க வாசர் மாதிரி அவை அவைய பாவனை பண்ணி கொண்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பெண்களை அப்படி நிறுத்தி அவையை கொண்டுதான் இருபது பாடலையும் பாட வைப்பார். அது என்ன ஒரு கோயில்ல எங்களோட அருகாமை கோயிலே நடக்கும். இப்படித்தான் எங்களுடைய திருவெம்பா அமைந்திருந்தது.
சரி, நன்றி.
நன்றி. வணக்கம்.
சரோஜினி சோதராஜா அவர்கள் வணக்கம். அவர் சரி கேள்வி கணக்கு நிற்கிறார். எங்கடா ஊரில் வந்து கொலாவில் கிராமத்தில் இளையவர்கள் தான் கூடுதலாக பாடி வருவார்கள். கூடுதலாக இல்லை, இளையவர்கள் தான். வேட்டியோட அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வேட்டி வெள்ளை ஷர்ட் வேட்டி அப்படியே கோயிலில் இருந்து சிலர் கோயிலுக்கு போவார்கள். அப்போ அந்த பாடுறவர்கள் கோயிலில் இருந்து அப்படியே ஒவ்வொரு வீதியாக வந்து அநேகமாக ஒவ்வொரு வீட்டிலும் அந்த காலையில் பாடி வரைக்குள்ள நல்ல பனி நேரம், அது குளிர் சரியா, நல்லா கஞ்சி சுடு சுடு கஞ்சி கொடுப்பார்கள். உண்டு இந்த சவரிசி கஞ்சி பாயசம் மட்டும் சொல்கிறது கொடுப்பார்கள். இன்னொரு வீட்டில் கிழங்கு அவிச்சு கொடுப்பார்கள். இன்னொரு வீட்டில் பொங்கல் கடலை அப்படி கொடுப்பார்கள். இன்னொரு வீட்டில் டீ அப்படி கொடுப்பார்கள். இப்படி அநேகமான வீட்டுகளில் கொடுப்பார்கள் அந்த நேரங்களில். அப்போ அந்த வீட்டில் கொஞ்சம் அந்த இடவசதி குறைவானாக்கள் முன்னுக்கு ஒரு இது மாதிரி அடித்து, டெண்டெல்லாம் இல்லை அப்போ, சும்மா ஒரு ஏதோ முன்னுக்கு இது கூடார மாதிரி ஒன்று அடிச்சிட்டு அதில் இருந்து எல்லாரும் அதில் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே பாடிக்கொண்டு போகிறது தான். போயிட்டு திரும்ப கோயிலுக்கு போய் பூசையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வருவோம். பெண்கள் இளைய ஆண்கள் தான் பாடி கொண்டு வருவார்கள். பிறகு அப்படியே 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 பெண்கள் எல்லாம் ஹாஃப் சாரி எல்லாம் கட்டி அந்த காலையிலேயே சாதினி சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் கிடுகிடுண்டு ஆடிப்பட்டான் முழுகிறது எழும்பவும் உண்மையிலே மனம் வரும். ஆனால் காலையில் இந்த நாலு மணிக்கு மணி அடிக்கும் கோயில் மணி, அதோடையே அந்த நித்திரையெல்லாம் பறந்துடும். அதான் எல்லாம் கோயில் மணி தான் எல்லாம். படிக்கிற பிள்ளைகளுக்கும் அதுதான், வேலைக்கு போகிறவர்களுக்கும் அதுதான், கோயில் பூசைக்கும் அதுதான். அப்படியே வந்துட்டு வீட்டில் இதெல்லாம் செய்து போட்டு திரும்ப கோயிலுக்கு போய் உண்மையில நல்லா இருக்கும். பாடிட்டு திரும்ப அங்கேயும் பெரிய ஒரு சாப்பாடு சாப்பிட்டு காலையில் பொங்கல் கடலை அதில் தான் சாப்பிட்டு வந்து வந்து திரும்ப பழையபடி அவங்க வேலையை செய்கிறது தான். ஆனால் இது விசேஷமாக எல்லா வீட்டிலையும் அநேகமான வீட்டுகளில் இப்படியான விஷயங்கள் செய்வார். போயிருந்துட்டு பாடிட்டு சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு காலையில் சூப்பராக இருக்குமே. என்ன அந்த குளிருக்குள்ளே நடுங்கி நடுங்கி போய்க்கல, அதே குளிர் அவங்களுக்கு இதை என்ன சொல்கிறது. அப்படி எங்கள் ஊர் வழக்கமாக இருந்தது. பக்கத்து ஊர் எனக்கு தெரியாது, எங்களோட ஊர் வழக்கம் இப்படியாக இருந்தது அப்போ. இப்போ சொல்கிறார்கள் அது அப்படியா, அதான்டா என்னன்னு கேட்கிறார்கள். அப்படியெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குளிருக்குள்ள மனுஷன் எழும்புவானா, இந்த குளிருக்குள்ள மனுஷன் அதெல்லாம் ஒரு குளிரா அப்படி என்று சொல்வார்கள். ஆனால் செய்கின்றார்கள் தான், அந்த அளவுக்கு இல்லையென்று சொல்வார்கள். சரி, நன்றி செல்வி அக்கா. நீங்கள் காய்ச்ச முடியும் மீட்டடுங்க, நல்லா இருக்கும்.
அந்- அந்த குளிரில் அந்தார்டிகாவில இருந்த மாதிரி அப்ப இருந்தது. இப்ப அந்தார்டிகா போனா கூட குளிராது.
அதே குளிரா எங்களுக்கு. சரி,
அந்த கிணத்துல நாங்க கிணத்துல தானே அள்ளி குளிக்கிறது. ஆனா எதிர்பார்த்த மாதிரி குளிர் குளிராயிராது, கொஞ்சம் சூடா சூடா இருக்கும்.
குறை சூடா இருக்கும்.
இல்லை அண்ணா, காலையில் குளிரும்,
அது உடனே அள்ளி
ஆனா முதல்
ஒரு
குடிச்சு.
முதல் வா ஓ முதல் வாளி ஊத்துறதான் கஷ்டம்.
தண்ணி வாளி ஊற்றக்குள்ள குளிரும் சரியா கிட்ட கிட்ட. ஓ பிறகு
ம்.
ஊத்துனா பிறகு அங்கால சூடா இருக்கும் தண்ணி.
ம் ம் பிறகு சரியா இருக்குமா.
ம்.
இப்போ மத்தியானத்துலேயே இந்த நாங்கள் குளிக்கக்குள்ள முதல்ல ஊற்றைக்கு கொஞ்சம் குளிரும், பிறகு பிறகு அது
ம்.
முதல் ஊத்தக்குள்ள எங்கட அப்பா தம்பிக்கு சொன்னார், இங்க இங்க யாரும் ஓடி திரிஞ்சோம், முதல் வாளி தாண்டா குளிரனோட பின்ன முதல் வாளியா அண்ணாச்சி கூத்துங்க அப்படின்னா.
சூடாயிரும்.
அது நல்ல இதா இருந்துச்சு எனக்கு இப்பவும் அது ஞாபகம், நல்ல ஞாபகம்.
அது நல்லா இருக்கும். சிலர் அந்த நேரமே தண்ணி வைப்பார்கள், சட்டியில் தண்ணி வச்சு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குளிச்சுட்டு போகிறது
ம். நான் முதல் வாளியா அண்ணாச்சி கூத்து.
நாங்கள் ஒ- ஒளிச்சு அப்படித்தான் கேட்டிலுக்கு தண்ணியை வச்சுக்கொண்டே கலந்து குளிச்சுட்டு தான் குளிப்போம்.
நான்
செய்கிறது.
நான் நாங்க என்ன இங்க ஜெர்மனில இருக்கிறவங்க வருவா வாணி என்னோட எங்களோட கோயிலுக்கு.
ஆமாம். ம்.
அப்படியே வாளியலாலே அப்படியே வாளி தண்ணி அப்படியே அடிச்சு ஊத்துறது அவாக்கு.
அதுதான் சரி.
இப்படி இப்படி செய்வா, இப்படி இப்படி செய்வா. பிறகு நாங்க நீ கொஞ்சம் அப்புறம் அடுத்த குடி அப்படி செய்வோம்.
ஆனால் பெண்களுக்கான விஷயத்துக்குள்ளே ஏன் ஆண்கள் பாடி போனார்கள் என்று இப்போ தான் எங்களை யோசிக்க தோணுது.
இல்ல இரவையில போறது
ஆனா ஆனா வாணி, எங்கள் ஊரில் படிப்பார்கள் திருப்பள்ளி எரிச்சு. ஆனா யார் படிக்கிறேன்னு தெரியாது. ஏனென்றா நாங்கள் அதில் கலந்து கொள்வது இல்லை. அவ படிச்சு கொண்டு சுத்தி வந்து போயிடுவார்கள்.
என்றால் இது இருளா இருக்கும், இருளா இருக்கும்.
அஹ் கே- சத்தம் மாத்திரம் காதுல கேட்கும்.
பின்ன பெண்கள் ம் இருளா இருக்கிறதால ஆம்பளையர் மட்டும் போய் கொள்றது. அவல் தருவாங்க, நல்ல சுடு கோப்பி தருவாங்க, கடலை தருவாங்க.
இதுகளை பற்றி தெரியாது எனக்கு. அஹ்.
இல்லை, அது போல தானே. அதான். ஆனால் அதுக்கு அப்போ எது வாங்கியிருக்கேன் நான் கோயிலில் இருந்தேன்.
உம்
ஆ ஆனால் அதுக்கு அப்போவே துவங்கி இருக்குது. பெண் ஆண்கள் தான் பாடுவோம். பெண்கள் ஆண்கள் தான் அன்றைக்கு யாரும் கேட்டார்
இல்ல, திருப்பள்ளி எழுச்சி ஊர் சுத்தி படிக்கிறது பெண்கள், அந்த ஆண்கள் தான் போறது. அதை பாதுகாப்புக்கும் அந்த இருளுக்கு பயந்ததாலையும் அப்படி இருக்கலாம்.
இல்லையேன்னா பிறகு பெண் பிள்ளைகள் ஜாயின் பண்ணுறது அப்படியே திரும்ப போகும் தானே. அப்படி அப்படியே வந்து வந்து ஒவ்வொரு வீட்டில் இருந்து பிள்ளைகள் ஜாயின் பண்ண கூடுதலாக இளையவர்கள் தான்.
உம்
அப்போ நான் பார்த்த காலத்தில் போனாலும் ஆஹா நாங்கள் தான் பாடுவோம் மைக்கை பிடிச்சி பாடிக்கொண்டே போவார்கள்.
ஆனால் எங்கட ப- எங்கட பகுதியில நாங்கள் சுத்தி போகும் பொழுது இப்படி டீ குடுக்குற அதுகள் ஒன்றும் இல்லை.
பாடிட்டு அதுதான் நான் இப்போ கேட்டேன்.
நாங்க சும்மா அது ஆமா தேவா அப்படியே அப்படி கொ- சும்மா தேவாரம் படிச்சு கொண்டு அப்படி
இருந்து குடிக்கிற இல்ல, நின்றே குடிச்சிட்டு.
இல்லை அதைத்தான் இப்போ கேட்டேன்.
போகிறதோ ஒழிய
வித்தியாசங்களுக்காக தான் நான் கேட்டேன். நான் இப்போ சிவமணி அவர்கள் அவர் கோயிலில் செய்கிறேன்னு சொன்னார்.
இல்ல.
ஆனால் எங்களோட ஊரில் அப்போ அது நல்லா இருந்தது.
ஆமா சொன்ன அதான் சொன்னி.
அந்த குளிருக்கு அந்த டீயும் குடிச்சு உண்மை பிளே டீ ஏண்டா பிளேன் டீ தான்.
ஐயோ.
திருவிழாக்கள் ஆண் இந்த ஆண்கள் எல்லாம் கூட வாரது அதுக்குத்தான் வாணி அக்கா. அந்த கோப்பி குடிக்கிறது அந்த
கோப்பி குடிக்க சாப்பிட்றதுக்கு பட்டைகள் பார்க்குறதுக்கு தான்.
அதை விட இல்ல அவைக்கு இது சந்தோஷம் மாதிரி நடந்து திரியுறது.
பெண்கள் பெண்கள் இளம் பெண்களை பா அதுக்குள்ள தான் நிறைய பேர் கண்ணை போடுறது.
அதனால அதே அந்த பேக்கரியில பான் எல்லாம் செய்வினா ஓடி போய் பான் எல்லாம் பண்ணி கொண்டு வந்து சாப்பிட்டு கொண்டு வருவினா.
ஆ அப்போ உண்மையில
ஆ
அதே
நல்லா இருக்கும் அந்த
ஓ அந்த நேரம்
நல்லா இருக்கும்.
குளிருக்குள்ள.
பேக்கரிகள் திறந்திருந்தானே.
ஆமா.
அந்த குளிருக்குள்ள நல்லா தான் இருக்கும்.
இப்ப இப்ப இல்ல இப்ப யோசிச்சு பார்த்தா வாணி, அது அந்த நேரம் அப்படி இது.
ம்.
இப்ப அண்ணா இப்ப ஈஸ்வரன் அண்ணா அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா சுடுதண்ணிக்கு சின்ன சுடுதண்ணி போத்திருக்கலாம், கோப்பியை ஊத்தி கொண்டு போயிடலாம்.
<laughs> உம்.
போ போ குடிச்சொண்டு போயிடலாம்.
இல்லை இல்லை அது அது அதான் ஒரு வழக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஊருக்கும் வித்தியாசம் இருக்குது தானே.
எல்லாம் இருக்குது.
இப்போ ஈசன்
ஆனா நான் நான் நீங்க சொல்றீங்க சொன்னீங்க தான் எங்கட பகுதியில நான் ஒரு நாளும் அப்படி கேள்விப்படையில கோயில்ல.
அதான் உங்களோட ஊரில் இல்லை, நீங்கள் காண இல்லைண்டில்ல, உங்களோட ஊரில் இல்லை, எங்களோட ஊரில் இருந்தது சொன்னேன்னா.
ஆமா இல்ல இல்ல அத அதத்தான் எங்கட ஊர்லயோ.
இப்போ எனக்கு தெரியாது. இப்போ நான் சொன்னது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு கதை முதல்.
அதான் அதான் அதான்
இப்ப பஜனை வந்து நட அப்படி நடக்கிற இல்ல, ஊர் ஊரா சுத்தி போறது இல்லையே. அங்க ஊர்ல இப்ப இல்ல அது.
இப்ப இல்ல தானே வாணி. இது நேரடியா நேரடியா கோயிலுக்கு தான் ஒழிய இப்ப அந்த
இப்போ
கோயில்ல தான் ஊர் சுத்த நடக்கு.
செம ஆஹ் நானும் கேள்விப்படவே இல்லை.
பூசை பூசை நடந்தாலும் ரெண்டு ரூபாய் தான் விற்கணும் பேக்கரி.
இப்போ இங்கே அந்த இளையவர்கள் எல்லாம் டியூஷனுக்கு வழிக்கிட்டுருவார்கள் அந்த நேரம் நாலு மணிக்கு சைக்கிள் காரில்.
ஓ, இல்ல நான் அந்த டிஸ் டிசம்பர் நேரம் எல்லாம் நின்று இருக்கிறேன். அந்த சேமக்களம் அடிச்சு அப்படி வந்ததா அறியல.
இல்ல இல்ல ஊர் சுத்த ஊர்
சேமக்கிழமைன்றது என்னது?
எங்கட எங்கட வீட்டுல
அந்த தோசை கல்லு மாதிரி ஒண்டை வச்சு அடிக்கிறது ஒன்
ஆ ஓகே ஓகே.
எங்கட வீட்டுல சேமக்கலம் சங்கு ஊதிக்கொண்டு
அந்த மாதிரி
ஓ சங்கூது
பாடிக்கொண்டு வருவார்கள்.
சங்கு எல்லாம் ஊதுறது.
நாங்கள் கோப்பி ஊத்தி
ஓ
சங்கூதுவா சங்கூதுவார்.
கொடுப்போம் அந்த நேரத்துல.
ஆமா.
ஆ சங்கு
நாங்களும் அந்த நேரத்துல வந்தவ எல்லாருக்கும் கோப்பி ஊத்தி கொடுப்போம்.
ஆனா வனிகா, நீங்க நீங்க சொன்னீங்க அந்த வடை அப்படி எல்லாம் குடுக்குறது.
ஆஹ்
நான் இப்ப ஏப்ரல் மாசம் போயிருந்தேன் மணக்காட்டு அம்மன் கோயில்ல இருந்து வாழ வெட்டு.
இல்லை இல்லை வடை வடை எனக்கு தெரியாது.
ஓ.
அது
கட்டாயம் இந்த கஞ்சன் கஞ்சன் சொல்கிறோம் நாங்கள் சரியா.
இல்லை. ஓ, ஓ,
அதில் இந்த குறுநாள் கஞ்சி இருக்குது தானே, குறுநாள் கஞ்சி இருக்குது தானே,
ஓ, பாயாசம்
ஓ,
அது கொடுப்பார்கள். பாயாசம் அந்த இந்த சவரிசி கஞ்சி,
ஓ.
சவரிசி.
கிழங்கு சுட சுட நல்லா கிழங்கு அவிச்சு கொடுப்பார்கள். வடை பொங்கல் கடலை அதுகள் இருக்கும்.
ஆஹ்
அப்போ வடை எனக்கு தெரியாது.
ஆனா இப்பவும் அங்க எங்கண்ட இடத்துல குடுக்குறார்கள்னு சொல்ல வர நான் திருவம்பா காலத்துல இல்ல, ஒரு கோவில்ல இருந்து வாழ விட்டு அம்மன் மாதா கோயிலுக்கு போவேன். அந்த போற வழியெல்லாம் வீட்டு வாசல்ல ஒரு படையல் ஒன்று இருக்கும். அந்த பூசை செய்து போகும் கொடுத்திருந்தாரு.
அது ஆ ஆ
நானும் கொடு ஓ, அந்த ஒவ்வொரு வ- வீட்லயுமே ஒவ்வொரு சாப்பாடு இருக்கும். ஒவ்வொரு என்ன நிறையவே இருக்கும். வடை பொங்கல் எல்லாமே இருக்கும்.
ஆ,
அந்த இடத்துல சாமி கடாச்சி ஏற்றி அந்த
நீங்கள் இப்போ அளவட்டுன்றீங்க, மாதான்றீங்க, எதை சொல்கிறீங்க?
இல்ல, அம்மன் கோவில், அம்மன் வார அம்மன் வந்து வாழ வெட்ட போற இடம் வரைக்கும் அதுல உள்ள அந்த வா போற வீதியிலே எல்லா வீடுகள்லையும் திறந்து அந்த படையலை செய்யும்.
ஆ செய்யணும். ஓகே.
ஓ, இப்பவும் கையிலேயே கொடுக்க.
ஓ ஓ
அப்ப நானும் ஒரு வீட்டை வந்து கொடுத்து கொடுத்த சந்தர்ப்பம் உண்டு.
ஆ.
ஆமாம். எங்கட ஊர்லயும் அது இருக்கு.
போதுமான அளவு கொடுத்தது. ஓ, கொடுத்தது.
அது கடவுள் இந்த சாமி ஊர்வலம் வரைக்கும் அவரை வரவேற்கிறதா கும்பங்கள் வைப்பது எல்லாமே.
ஓ, இங்கே தேர் திருவிழாக்களை கொடுக்குற மாதிரி தான்.
ஓ ஆமா ஓ
ஓகே ஓகே.
ஓ, அந்த
ஓ அம்மனை வரவேற்று கொடுக்குறது.
கொடுக்குறது.
ஓ.
அதுல ஒரு அர்ச்சனையும் வச்சு கும்பமும் வச்சு இந்த படையலும் இருக்கும்.
ஆ.
ஆனா நிறைய விற்பார்கள் வரைக்கும் ஒரே எல்லா வீடுகளையும் இருக்கும் அது அப்படியே.
ம். ஓ.
இல்லை, இது வந்து அநேகமான வீட்டுகள் சொல்லிடுவார் எங்களோட வீட்டில் நான் கண்டுட்டு. எப்படியும் சின்ன சின்ன ரோட்டுகள் தானே அப்போ ஒழுங்கைகள். இப்போ தானே அதெல்லாம் ரோட்டாக்கி வீடங்கள் தெரியாமல் இருக்குது.
ஓ, அது
அதுக்குள்ளால போக்குலேயே அந்த நிற குடங்கள் இருக்கிற வீட்டில் நின்று அதில் பாடிட்டு வீட்டுக்குள்ளே வந்து டீயை குடிச்சிட்டு, டீயை டீன்றதை விட உண்மையிலேயே இதுதான் பிளேன் டீ தான், தே தேத்தண்ணி
ம்
ஆமா.
தேத்தண்ணி தேத்தண்ணியை குடிச்சிட்டு ஏதாவது ஒரு சாப்பாடு இருக்கும் சாப்பிட்டுட்டு போகிறது நல்ல சந்தோஷமாக இருக்கும்.
சரி.
அதுக்காகவே வலிக்கிற நிதிரையில் இருந்தவர்கள் கூட ஓடி வருவார்.
அது
ஆ, அவரை வீட்டை நாளைக்கு சாப்பாடு சாப்பாட்டுக்காகவே.
அது அது மாதிரி அது மாதிரி வரைக்கும் அது திருமணம் முடிச்சு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல, இப்ப அம்மா வந்து கருங்காலி, இந்த இடம் வந்து கள்ளித்தெரு. அப்ப கல்ல கல்யாண்காலியில கல்யாணம் செய்துட்டு மணவரை வச்சு அங்கேருந்து நடந்துதான் கூட்டி கொண்டு வருகிறோம். வரைக்கும் அந்த சாப்பாடை கொடுக்கணும். மாராத்தி எல்லாம் எடுத்து ஒவ்வொரு வீட்டுல சாப்பிடி கொடுத்து தான் கூட்டி கொண்டு வந்து இங்க விடுவார்கள். அந்த வளமையும் இருந்தது அப்ப.
அப்ப மாலையும் போடுவார்களே,
நிறவுடம் நிறவுடம் வைக்கிற பொம்பளை மாப்பிள்ளைக்கு நிறவுடம் வைக்கிறது.
ஆ
மாலை போடினா மாலை மாலை போடினா.
நிறவுடம் வச்சு ஆளாத்தி எடுத்து மாலை போடுவார்கள்.
ஆ
அந்த
மாலை போட்டு.
காசும் கையில கொடுப்பார்கள். அந்த வெற்றிலையில வச்சு
எந்த வழியால அவர்கள் போயினமோ அந்த வழி வரையும் வச்சு வரவேற்று அது
இருக்கிற வீடெல்லாம் வைப்பார்கள்.
ஆ
ம்.
ஓ
அது ஒரு நல்ல ஒரு வளமை வாணிங்க, நல்ல ஒரு சந்தோஷமான
என- எனக்கு நடந்தது வாணி.
இருந்திருக்கு.
ஆனா அது ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு மாத்திரம்தான். அந்த போற வழியில இருந்த காரை மறிச்சு இறங்கி அவன் வீட்டு வாசல்ல நிக்க அவன் ரெண்டு பொம்பளைகள் ஆளாத்தி எடுத்து மாலை போட்டு பேந்து காசு கையில ரெண்டு பேருக்கும் தந்து பேந்து
ஆ
ம்.
அவைய கும்பிட்டுட்டு போறது. அதுல ஒரு பெரிய கூட்டம் நிற்கும், ஒரு வீட்டு வாசல்லையும் கூட்டம் நிற்கும். அதே மாதிரி இவற்றை வீட்டை ஒழுங்கேக்க போய்க்கை நாலஞ்சு வீட்டை அப்படி நடந்தது.
ம்
எனக்கும் அப்படித்தான் பதினோரு நிறவுடம் வைத்தவர்கள் மாலையல் போட்டு ஆள.
அது அது எண்ணெயில ஆனா தெரியும் எனக்கு.
ம்
அங்க கூட இரவுல தான் கல்யாணம் நடக்கும். அப்ப இரவுல தான் கொண்டு கூட்டி கொண்டு
ஓ ஓ ஓ
அது வித்தியாச வித்தியாச நேரம் தானே, நாள் நேரத்துக்கு தானே அது நடக்கிறது.
போவினம் பொம்பளை மாப்பிள்ளை.
ஓமா
அப்ப இந்த முடிஞ்சு நாங்கள் கல்யாண வீடு முடிஞ்சுதானே நாங்க போவோம். போற நேரம் இப்ப காலமா கல்யாண வீடு நடந்தா இப்ப இந்த பின்னேரம் இரவாயிடும் போயிருக்க.
ஓ ஆ நாங்க உடனே.
ஓ அத உடனே தான் தாலி கட்டி சாப்பாடு எல்லாம் முடிச்சு எல்லாம் இரண்டு
அந்த வீதியெல்லாம் சுத்தி கொண்டு வந்தா பொம்பளை மாப்பிள்ளை
ஓ
தான் எல்லாரும் சேர்ந்து போறது.
அது அது சில இட
ம்.
எனக்கு ஒரு மா மாலை ஆயிட்டது, ஒரு பொழுதுபட்ட நேரம் தான்.
ம்.
அப்ப ஒரு குறிப்பிட்ட இடத்துல இறங்கி அவன் வீடுகளை சந்திச்சு கொண்டுதான் பேருந்து கணவனார் வீட்டை போனது.
சில இடங்கள்ல அந்த பழக்கமா இருந்திருக்கு.
பேருந்து அவன் வீட்டு வாசல்லையும் அதே தான் நடந்து போனது. அப்போது மழையும் தூறியது சாடையா. அது நல்ல சவுனம் என்று சொல்லிச்சு. நம் அந்த காதுல கேட்டதுதான்.
ஆ, மழை வந்து நி- நிறைய பெய்யக்கூடாது, கொஞ்சம் தூர்னா வாழ்த்துன்னு சொல்லி.
ஓ தூர்ன
ஓ நல்ல மழை பெய்யுதா நல்ல.
ம் சரி, நன்றி எல்லோருக்கும் நன்றி.
நன்றி.
சிறப்பு. ஆமாம் ரஜினி அக்கா சொல்லுங்க.
நான் எங்கட வீட்டுக்கு நீங்க இதை பற்றி கதை கேட்க அடுத்த வீதியில அஹ், இருக்கிற ஆட்கள் அவ ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் வெள்ளம் ஒழுங்கி தலையில முழுகி போட்டு அந்த தலை ஈரம் சில தண்ணி ஓடி ஓடும் ஓடி ஓடித்தான் வரும் காலோட அந்த நேரம் போச்சுன்னு ஓடி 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 போவா என்ன. அப்ப நாங்களும் க- எங்களுக்கு ஆலயத்துக்கு போய் அவ காண்றது. புறாவை பார்த்தா அவளுக்கு அப்படித்தானே வைக்க அந்த துலா கிணறுனா அள்ளி துலாவில குளிக்கிறது. அப்படி செய்ய துலா தலையில வந்து அடிச்சு இறந்து போனான்.
ஆ
அது கவலையா இருந்ததுன்னு சொன்னா அந்த ஒவ்வொரு நாளும் அவ காலையில அப்படி கண்டு கண்டு அந்த இல்லாம இருந்தது இப்படி ஒரு சாவு வந்தது ஒரு கவலையா இருந்தது எங்களுக்கு.
ம் ம்
நீங்க அந்த இதை சொல்லிக்க எனக்கு அவட ஞாபகம் தான் வந்து.
நிமிடாய்க்கணுமா?
ம் நன்றியா, நன்றி. சிறப்பான வாழ்த்துக்கள். ஒவ்வொரு விஷயங்களையும் கொண்டு வர ஊருக்கு ஒரு வித்தியாசப்படும் தானே. சரி, நன்றி, வணக்கம். அந்த எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். இசன்னா சொல்ல முடியும் வருவார் அம்மா மின்னலே என்றது போல் இசன்னா மின்னல் மாதிரி ஓடிட்டார். சரி.